இப்போ போன வாரத்துலேருந்து கொஞ்சம் வேலையில் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறதால நான் நினைக்கிறதெல்லாம் பேச போதுமான நேரம் இல்லை. முதல்ல பேசும்போதே எனக்கு கொஞ்சம் நேரம் இல்லை தான். நான் அரசியல் பற்றி சொல்கிறேன். நேரம் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறது நிறைய பேருக்கு போர் அடிக்கும். ஒரு ஒரு மனுஷனும் உங்களுடைய அன்றாடம் இன்றைய தினத்தை ஒழுங்காக நேரத்தை பயன்படுத்துங்க. அது எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி தான், எந்த கழுதையாக இருந்தாலும் சரி தான், எந்த கட்சியில் இருக்கிற எம்எல்ஏ, மந்திரி, எந்த நாயங்களாக இருந்தாலும் சரி தான், ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், அந்த நாயங்கள்லாம் போயிட்டு உங்களை நேரத்தை வீணாக்காதீங்க, உங்கள் குடும்பத்தை அழிச்சிக்காதீங்க. நிறைய நிறைய நீங்களாம் படித்தவங்க இருக்கீங்க. ஆனால் என்ன வருத்தம்னா, இந்த படித்தவங்கெல்லாம் உங்கள் அப்பா அம்மா உங்களை எப்படி வளர்த்தாங்களோ அதோட மோசமாக உங்கள் பிள்ளைங்களை வளர்க்குறீங்க. காரணம் எதுன்னா, இந்த மனப்பான்மை. ஏதோ நீங்கள் போய் சமுதாயத்தை மாற்ற போகிறதாகவும், ஜாதியை வச்சியோ மதத்தை வச்சியோ இல்லை மொழியை வச்சியோ நீங்களாம் மாற்ற போதான் பெரிய இயக்கம் நடத்த தான் உங்களையே ஏமாற்றிட்டுருக்கீங்க. நிறைய முட்டாளுங்க உங்களை மதத்தை வச்சு மொழியை வச்சு இல்லை ஜாதியை வச்சு ஏமாற்றிட்டு இருக்கிறானுங்க. எந்த விதமான சந்தேகம் கிடையாது. தமிழும் இங்கிலீஷும் போதும், ஹிந்தியோ வேறு மூன்றாவது மொழி எந்த மொழியோ தேவைப்படுறோம் படிக்கலான்னு. அதை எவனும் மாற்ற போகிறது கிடையாது. இப்போ எல்லாம் ஸ்டண்ட் அடிக்கிறானுங்க. இப்போ எல்லாம் அப்படியே இவனுங்க சேர்ந்துட்டா இவனுங்க இவனும் சேர்ந்துட்டா இவனும் இவனும் சேர்ந்துட்டா ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு கற்பனை பண்ணுறானுங்க. மக்கள் அப்படிலாம் ஓட்டு போட போகிறது கிடையாது. இப்போ எல்லாம் பெரிய தலைவன் சொல்கிறெல்லாம் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத நாய்ங்க, சந்தேகம் இல்லாத சொல்கிறேன். நிறைய பேர் அடுத்த வருஷம் இந்த வருஷத்துலேயே தொலைஞ்சிடுவானுங்க. அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது முடிஞ்ச பிறகு சட்டமன்ற தேர்தல் ஆரம்பிக்கும் போதே நிறைய பேர் காலி ஆகிடுவான். அந்த முடிஞ்ச பிறகு முக்கால்வாசி இன்னும் நிறைய பேர் காலி ஆகிடுவான். நான் எல்லா கட்சியிலையும் சொல்கிறேன், பல கட்சியிலையும் சொல்கிறேன். இப்போ அதிமுக நடக்கிற ஆட்டம்லாம் வந்து இப்போ ஏன் இப்போ துரிதப்படுத்துகிறானுங்கன்னா எதுவும் மக்களுக்காக கிடையாது. இந்த ஜூலை மாதம் நடக்க போகிற ராஜ்யசபா எம்பிக்கு இந்த ரெண்டு பேருக்கு எப்படி காய்களை நகர்த்தி ஆதாயம் அடையலாம் அப்படின்றதுக்காக தான். அதில் வந்து அதிமுக ரெண்டு இடத்துலையும் அதிமுக நிற்கிறது தான் நல்லதுன்னு இப்போதைக்கு எனக்கு தோணுது. முதல்ல ஒரு சீட்டை கொடுக்கலான்னு நினச்சேன், ஏதோ ஒரு கட்சி கொடுக்கலான்னு நினச்சேன், அது நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அதுக்கு பிறகு அந்த மாற்றத்தெல்லாம் பார்த்தா அதெல்லாம் சரி வராது. ஆனால் ஒரு ராஜ்யசபை எம்பியை அதிமுக இழக்க போகுதான்னு தோணுது. இன்னும் ஒரு தேர்ந்தெடுக்க போகிறதையும் ஒழுங்காக தேர்ந்தெடுக்க போகிறதா எனக்கு தோணலை. யாரை தேர்ந்தெடுக்க போகிறானுங்கன்னு தெரியல.
ரெண்டு நல்ல கட்சி ஆர்வம் உள்ளவனை, கட்சி தொண்டனை மதிக்கிறவனை, மக்கள் நலனை நினைக்கிறவனை, அதை பற்றி அதுக்காக போராடுறவனை ராஜ்யசபாவுக்கு 2 பேரை அனுப்புனா அதிமுகவுக்கு நல்லது. ஆனால் அது நடக்க போகிறதில்லன்ட்டு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வியாபாரிங்கெல்லாம் அதை பேசி ஒரு முடிவுக்கு வரானுங்க. வியாபாரிகளை மக்கள் ஓட்டு போட்டு தேர்வு செய்யும்போது அந்த சமயத்தான் மக்கள் வந்து அவங்களுக்கு இந்த வியாபாரிகளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. நிறைய வியாபாரிங்க காலியாக போகிறாங்க, திவாலாக போகிறானுங்க. இப்போ கடைசியாக இருக்கிற 2 ராஜ்யசபா எம்பி தான் அதிமுக இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை. இப்போ அதை ஒழுங்காக பயன்படுத்தலை அப்படின்னா ஒழுங்காக பயன்படுத்த மாதிரி எனக்கு தெரியல. எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டானுங்க, பேரம் பேசிட்டானுங்க. இருந்தாலும் கவலைப்படாதுங்க, பழனிசாமி என்றைக்கும் முதலமைச்சர் ஆக போகிறது கிடையாது. பீகார் எலெக்ஷனில் இந்த ஆர்ஜேடி லாலு பிரசாத் பையனோட ஜெயிச்சு முதலமைச்சர் வந்துட்டானாக்க மோடி இன்னும் 3 மாதத்துலேயே அந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பீகார் எலெக்ஷனில் பிஜேபி தொலைஞ்சால் மோடியோட அரசியல் வாழ்வு, அந்த பதவி வாழ்வு முடிஞ்சுது. அப்படின்னா அமித்ஷாவோட பதவி வாழ்வும் முடிஞ்சுது. ஸோ எப்படி பார்த்தாலும் அடுத்த வருஷம் அதிமுகவில் பழனிசாமி இருக்க போகிறதில்ல, அதாவது முதலமைச்சராக வரப்போகிறது கிடையாது. இனிமேல் பழனிசாமி என்றைக்கும் முதலமைச்சராக போகிறது கிடையாது. அவன் இன்னும் முதலமைச்சர் இன்னும் எம்எல்ஏ சீட்டே அவனுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அதே போல் மோடி அமித்ஷாவும் பதவியில் இருக்க போகிறது கிடையாது அடுத்த வருஷம் இந்த நேரத்துலலாம். அதாவது பாரதிய ஜனதா கட்சியிலையும் அதிமுகலையும் ஈவன் திமுகவில் கூட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிக பெரும் மாற்றங்கள் நடக்க போகுது. அதனால் இந்த பைத்தியக்கார நாயங்கள் பின்னாடிலாம் அலையாதீங்க. நான் அந்த 3 கட்சி மட்டும் சொல்ல, இன்னும் சில சாதி கட்சி, மத கட்சி எல்லாம் வச்சுட்டு இருக்கிறானுங்க. அதுக்காக உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. உங்கள் உழைங்க, கூலி வேலை செய்யுங்க. அப்பயே மாதத்துக்கு 20,000 சம்பாதிக்கலாம். கூலி வேலை செய்யறது ஒன்றும் மரியாதை கம்மி கிடையாது. செய்கிற கூலிக்கு ஊதியம் கொடுக்குறான். இப்போ நீ சிங்கப்பூர் வேலை போய் வேலை செஞ்சாலும் அதான், சவுதியில் போய் வேலை செஞ்சாலும் அதான், இல்லை அமெரிக்கா போய் வேலை செஞ்சாலும் அதான், இங்கிலாந்து வேலை செஞ்சாலும் அதான், ஜெர்மனியில் எங்கே போய் வேலை செஞ்சாலும் அதான். எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நம்ம கூலி செஞ்சு அந்த கூலியை சம்பாதிக்கிறோம். அதை நம்ம ஊரில் சம்பாதிக்கல என்ன தப்பு நினச்சி பாருங்கள். கண்ணும் கருத்தமாக உங்கள் புள்ள குடும்பத்தை உருவாக்குங்க. பைத்தியார நாய்கள், அவன் எம்எல்ஏ இருக்கட்டும், மந்திரியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த பகுதியாக இருக்கட்டும், அதெல்லாம் உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. உங்கள் குடும்பத்தை அழிச்சிக்காதீங்க. உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன். நல்லா இருங்க, கண்ணும் கருத்துமாக இருங்க. இந்த அரசியல்வாதி நாய்கள் இருக்கானுங்கள்ல, இப்போ இருக்கிற எம்எல்ஏ நாய்ங்கள்லாம் புரோக்கர் நாய்ங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் அவனெல்லாம் விட்டு அவங்க குடும்பத்தை கவனிங்க. இல்லை பின்னாடி நீங்கள் வருத்தப்படுவீங்க. இந்த நாய்ங்க உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்களுக்கு எவனும் வந்து உதவி பண்ண மாட்டானோ. இப்போ இருக்கிற எம்எல்ஏ மந்திரிங்க எல்லாம் எவனாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவிலும் அப்படி தான். பட் இந்தியாவில் என்ன நடக்குது முக்கியம் இல்லை, தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தான் முக்கியம். அதனால் ஒழுங்காக பகல் கனவு காணாத, புத்தி தெளிவாக உங்கள் குடும்பத்தை ஒரு வளமையாக, கல்வி அறிவு உள்ள, உழைக்கிற, நேர்மையான ஒரு குடும்பமாக உருவாக்குங்க. அதனால் பிள்ளைங்கள் தான் அதில் முக்கியமான என்னது கரு. அதை ஒழுங்காக பயன்படுத்துங்க. பிள்ளைய ஒழுங்காக வளர்க்கணுன்னா நீங்கள் ஒழுங்காக இருக்கணும். பார்ப்போம், திரும்ப பேசுவோம்.